எல்லாருக்கும் காலை வணக்கம். Easwari Vloghub போய் இன்றைக்கி என்ன செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், முள்ளங்கி கூட்டு செய்யலாம். மதியம் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாட்டுக்கு. இது எப்படி செய்யறதுன்னா பாருங்கள், ஒரு முள்ளங்கி, சின்ன வெங்காயம், ஒரு பெரிய முள்ளங்கி எடுத்து வச்சுட்டேன். தேங்காய், ஒரு பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, ஒரு தக்காளி. இந்த பாசிப்பருப்பு வந்து நம்ம லைட்டாக வறுத்து குக்கரில் ரெண்டே ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுக்கணும். ஒன்றும் பாதியமாக வேக வச்சுக்கணும். இந்த முள்ளங்கி நல்லா மேல் தோல்லாம் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். இது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
தயவு செஞ்சு சுரண்டாத கழுவி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக சுரண்டிக்கணும். சுரண்டி நல்லா கழுவிடணும். இது வரை ஒன்றும் நிறைய விலை இல்லை இது சுரண்டுறது. டி நகர் போனீங்கன்னா இருபது ரூபா தான் சரவணாவில். நான் இந்த பதினஞ்சு ரூபாய் பொருள் போட்டிருந்தாங்க, எடுத்தது எது எடுத்தாலும் பதினஞ்சு ரூபா. டி நகரில் சரவணாவில் போனீங்கன்னா கொஞ்சம் நேரம் நல்லா தேடணும். ஒரு தடவைக்கு நாலு தடவை தேடினீங்கன்னா இந்த நிறைய இந்த மாதிரி பொருளெல்லாம் போட்டிருப்பாங்க. நாம் அதில் தேடி நல்லதாக எடுத்துக்கலாம். நான் அந்த பதினஞ்சு ரூபா போட்டிருந்தாங்க, அதில் தேடி எடுத்துகிட்டு வந்தேன். இது பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்கு பாருங்கள். எல்லா காய்கறியும் சுரண்டிக்கலாம். பார்த்தா சொல்கிற சின்னதாக இருக்கு, ஆனால் ரொம்ப யூஸ் இந்த இது. இது மாதிரி வாங்கி வச்சுட்டிங்கன்னா ஆ ஃபுல்லாக சுரண்டியாச்சு. நல்லா கழுவி நமக்கு என்ன ம இது வேணுமோ அதில் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் சின்ன சின்ன பொடி பொடியாக கட் பண்ண போகிறேன். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுக்கறதுனால குழந்தைங்கெல்லாம் ரவுண்டாக போட்டால் எடுத்து போட்டுருவாங்க. வாங்க இது கழுவி நல்லா கட் பண்ணிவிட்டு தாளிக்கிறது பார்க்கலாம். வானல் காஞ்சிடுச்சு. காலையிலலாம் ரொம்ப பிஸி, அதனால நான் நிறைய வீடியோவே பண்ணுறதில்ல. ஏன்னா எல்லாமே சொல்கிறேன், நாங்கள் சாப்பிட்றது தான் வீடியோவே. ஆனால் காலையில் எங்கள் ஸ்கூல் டைமில் இந்த பிள்ளைங்களை கவனிக்கவே சரியாயிடுது. கொஞ்சம் குட்டி கோழி பண்ண வச்சுருக்கோம். காலையில் எழுந்திரிச்சு அதுக்கு போகணும். க எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டேன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, ரெண்டு உளுத்தம்பருப்பு, சீரகம் போடுங்க ரெண்டு, நல்ல வாசனையாக இருக்கும். பாருங்க சின்ன வெங்காயம் முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப விலை குறைஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் போடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது சின்ன வெங்காயம். கருவேப்பிலை ஒரு கில்லு போட்டுக்கலாம். நல்லா கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். ஏன்னா காலையில் டைமில் சீக்கிரம் வேலை ஆகணும். பச்சை மிளகா ஒரு ஓட்டை போட்டு போடுங்க, இல்லைன்னா வெடிக்கும். பூண்டு பாருங்கள் ஒரு பத்து ஒரு ஏழு எட்டு பல். ஏன்னா கோல்டு வந்து முள்ளங்கி கோல்டு, அதனால் குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிக்கக்கூடாது. அதுக்காக இஞ்சி ஒரு கில்லு, இஞ்சி பத்து பல் எல்லாம் இந்த வெங்காயத்தோடு நல்லா வணக்கலாம். அதெல்லாம் நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டு. அதெல்லாம் போட்டு செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கோல்டுக்கு நல்லது, டேஸ்ட்டு, ஜீரண சக்தி எல்லாத்துக்குமே இஞ்சி பூண்டு அவ்வளோ நல்லது. பூண்டு இல்லாத எந்த குழம்புமே நான் செய்ய மாட்டேன் பாருங்க. தக்காளி ஒரு தக்காளி பாருங்க, கண்ணுக்கு தெரியாது, அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன்.
இது மாதிரி கட்டார் வாங்கி செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாகிடும். டைம் ஆயிடுச்சுன்னா எல்லாமே கட் பண்ணி காமிச்சிருப்பேன். பாருங்க, அப்படியே சல்லு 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 சல்லுன்னு கட் பண்ணிடலாம். நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இதை கட் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரே செகண்டில் ஒரு முள்ளங்கி எவ்வளோ ஆயிடுச்சு பாருங்க. தட்டு நிறைய கட் பண்ணிட்டேன். இது மாதிரி எல்லாம் கொஞ்சம் எல்லாம் குட்டி குட்டியாக வாங்கி வச்சிங்கன்னா நிறைய இல்லை, நூற்றம்பது ரூபாய் இரநூறுபாயோ பையன் நெட்டில் இதில் புக் பண்ணி அமேசானா என்ன அது அதில் புக் பண்ணி வாங்கி கொடுத்தான், வீட்டுக்கே வந்தது. நல்லா இந்த மாதிரி டீ நகர் போனால் இது மாதிரிலாம் கம்மி விலை தான், நிறைய விலை கிடையாது. பாருங்க, நல்லா வெங்காயம் இது தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கிடணும். பாருங்க, இப்போ இதை கொட்டிக்கலாம். ஏன்னா முள்ளங்கில தண்ணி விடும், அதனால் உடனே தண்ணி கிண்ணி ஊற்றிடாதீங்க. நல்லா வறுக்கணும் முள்ளங்க, நல்லா வ வதக்கணும். கொஞ்சம் ஸ்டவ் அதிகமாக வச்சுக்கோங்க. எல்லாமே நாங்கள் சாப்பிட்றது தான், வீடியோவுக்குன்னு எதுவுமே கிடையாது. அதனாலே நிறைய வீடியோ என்னால் காலையில் பண்ண முடியறதில்ல. எட்டு மணிக்குள்ளே எல்லாம் செஞ்சிடணும். அதனால் பேத்தி பேரன் எல்லாம் ஸ்கூலு, மருமகளும் அதே ஸ்கூலில் டீச்சராக இருக்கா. அதனால் எல்லாம் எட்டு மணிக்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணிடணும். அது ரொம்ப உடம்புக்கு நல்லது, நல்லா டேஸ்ட்டு. பாருங்க, குக்கரில் மூணு விசில் விட்டு ஒரு சின்ன குட்டி டம்ளர் பாசி பருப்பு வேக வச்சுருக்கேன். நல்லா வதக்கியாச்சு பாருங்க முள்ளங்கி. அந்த தண்ணி விடும், அந்த தண்ணியெல்லாம் நல்லா வதக்கிட்டோம்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறது சளி பிடிக்காது இருக்கும். அதனால தான் முள்ளங்கி நல்லா வதக்க சொல்கிறது. பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஏன்னா முள்ளங்கி சீக்கிரம் வெந்துடும், கூட்டு தான். சும்மா ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றலாம். நான் ஒரு டம்ளர் ஊற்றிட்டேன். இதெல்லாம் நமக்கு என்னென்ன காரம் தேவையோ எல்லாம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு போடுறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க மிளகாத்தூள். பெப்பர் கொஞ்சம் போடுறேன், ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம், முள்ளங்கி கோல்டுங்கிறனால நான் கொஞ்சம் பெப்பர் சேர்த்திக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் பெப்பரு. நீங்கள் இருந்தால் போடுங்க, ஆனால் டேஸ்ட் நல்லா உடம்புக்கும் நல்லது. சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. முள்ளங்கி வெந்துச்சு பாருங்கள். ஒரே டம்ளர் தண்ணி தான் ஊற்றுனேன். வெந்துச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுங்க போதும், நிறைய போடாதீங்க. ஒரு பாசி பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம்.
White, white.
பாருங்க, ஒன்றும் பாதியமாக தான் வெந்திருக்கு. இப்போ இதில் வேகக்குள்ளே நல்லாயிருக்கும், இல்லைன்னா பிசு பிசுன்னு கொல கொலன்னு ஆகிடும். இதில் கலக்கிட்டு இதுக்கு நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ வச்சுட்டு நம்ம நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இறக்க போக்குள்ள தேங்காய் போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க.
முள்ளங்கி கூட்டு இப்போது நல்லா வெந்துருச்சு. நமக்கு தேவைக்கேற்ற நான் கொஞ்சம் திக்காகவே வச்சுருக்கேன். ஏன்னா சாதத்தில் பிணைஞ்சி சாப்பிட்ணும். ரொம்ப திக்காக வச்சாலும் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றினேன் பாருங்கள். இப்போ நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சிடலாம். கொத்தமல்லி தழை இருந்தால் தூவி அப்படியே இறக்கி வச்சிட்டிங்கன்னா செம்ம சூப்பர். பாருங்கள், முள்ளங்கி கூட்டு, முள்ளங்கி குழம்புன்னு கூட சொல்லலாம். பாசிப்பருப்போட நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம பெரியவங்கலேருந்து எல்லாம் இது சப்பாத்தி, தோசை, இட்லி, பூரி எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, முள்ளங்கி கூட்டு ரெடி ஆயிடுச்சு மதியம் லஞ்சு சாப்பாட்டுக்கு.